Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க கன்னட படம். படத்தோட நேம் மேக்ஸ். இது ஒரு Action thriller movie. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் ஹீரோ கிச்சா சுதீப் ஒரு நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர், அப்புறம் அதிரடியானவரும் கூட. இதனால அவரோட லைஃப்ல அடிக்கடி சஸ்பெண்ட், டிரான்ஸ்ஃபருங்கிற விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ அவர் சஸ்பெண்ட் முடிஞ்சு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஜாயின் பண்ணிக்கிறதுக்காக போறாரு. அதாவது நாளை காலையில அவர் போலீஸ் ஆஃபீஸராக சார்ஜ் எடுக்கணும். இன்னைக்கு நைட்டு அவங்க அம்மாவோட அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க ஏரியாவுக்கு போறாரு. போறப்ப போற வழியில போலீஸ்காரங்களை மீட் பண்ற மாரி அவருக்கு ஒரு சூழ்நிலை வருது. அங்கே ஒரு பேட்ரோல் மாரி இருக்கு. அந்த இடத்துல தான் அவர் மீட் பண்றாரு. மீட் பண்ணிட்டு இருக்கப்ப அந்த ஏரியாவோட மினிஸ்டர்ஸோட ரெண்டு பசங்க ட்ரக் அடிச்சுட்டு கண்ணா புண்ணான்னு காரை ஓட்டிட்டு வந்து அந்த பெட்ரோல் இருக்கிற இடத்த இடிச்சு தள்ளிடுறாங்க. அதை தட்டி கேட்க போன கான்ஸ்டபிள்ஸ் அடிச்சிடுறாங்க. ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸரை அசிங்கப்படுத்திடுறாங்க. இதனால கோவம் அடைகிற கிச்சா சுதீப் அவங்க ரெண்டு பேரையும் கண்ணா புண்ணான்னு அடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் உடனே ஜெயிலில் தள்ளிட்டு எஃப்ஐஆர் போட சொல்லிட்டு ரிட்டர்ன் இவர் வீட்டுக்கு போறாரு. பேரலாக இன்னொரு பக்கம் இந்த ரெண்டு பசங்களை டிபெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் மினிஸ்டர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆட்சியை கவுக்குற மாதிரி பிளான்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அந்த ஏரியாவில் மிகப்பெரிய ரவுடி கேங்கும் கூடியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பசங்க ஜெயிலில் அடைக்கப்பட்டது தெரிஞ்சதும் minister side, rowdy side, Kichcha சுதீப்போட உயரதிகாரிங்க சைட்லேருந்தும் ப்ரெஷர் வர ஆரம்பிக்குது. ஆனால் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, கிச்சா சுதீப் இவங்க எல்லாரையும் சமாளிச்சாரா இல்லையா, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த சம்பவம் என்ன, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் மேக்ஸ். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸாக கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்தோட கதைக்களம் கிட்டத்தட்ட கைதி படத்தோட கதைக்களம் மாதிரி தான். ஒரு போலீஸ் ஸ்டேஷன், ஒரு நைட்டில் நடக்கிற சம்பவங்கள், இதுதான் கிட்டத்தட்ட கதைக்களம். ஸோ படத்தோட முக்காவாசி சீன்ஸ், ஏன் 99% சீன்ஸ் நைட்டில் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நைட்டில் ஒளிப்பதிவு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஹீரோயிசம் பேஸ் பண்ணி வர சீன்ஸ், பரபரப்பாக வர சீன்ஸில் எல்லாத்துலேயும் பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பராக இருந்துச்சு. எடிட்டிங்கும் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 2 hours ப்ளஸில் கரெக்டாக எடிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கல் விஷயங்கள் ஆக்ஷன் சீக்வன்சஸில் சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க.
அடுத்த இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் கிச்சா சுதீப் ஒரு மாசான ஹீரோவோட பர்ஃபார்மன்ஸை சூப்பராக கொடுத்துருந்தாரு. அவருக்கு அடுத்து இளவரசு நல்லா பண்ணியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் படத்தில் நிறைய நடிகர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் கிச்சா சுதீப், இளவரசு இவங்க கூட சில கான்ஸ்டபிள்ஸ், ரெண்டு police officer, lady police officer இருப்பாங்க. இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் எனக்கு சில இடங்களில் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருந்த மாதிரி தோணுச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி நல்லா தான் இருந்துச்சு. அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற மாதிரி சுவாரஸ்யமாக தான் கொண்டு போயிருந்தாங்க. நிறைய இடங்களில் ட்விஸ்ட்டு, சுவாரஸ்யமான சில விஷயங்களில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சரி செகண்ட் ஹாஃப்லேயும் சரி நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த படத்தோட பேசிக் கிட்டத்தட்ட கைதி மாதிரி தான். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒரே நைட்டில் நடக்கிற ஸ்டோரி. ஸோ ஒரு பரபரப்பான ஆக்ஷன் த்ரில்லருக்கு ஏற்ற அவுட்லைனை எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற ஸ்க்ரீன் பிளேயை நல்லாவே ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் பிரச்சனைகள்ங்கிற மாதிரி சொல்லணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான் எனக்கு தோணுச்சு. ஒன்று, இந்த படத்தில் ஹீரோயிசம் ரொம்பவே அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஓவர் டோசேஜான ஹீரோயிசமே இருந்துச்சு. ஸோ ஹீரோயிசம் ஓவர் டோசேஜாக இருந்தால் என்ன ஆகும், லாஜிக் இருக்காது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் எனக்கு லைட்டாக ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. பட் படத்தோட ஸ்க்ரீன் பிளே பரபரப்பாக இருந்ததுனால இது பெருசாக தெரியல. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டப்பிங் ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. பரபரப்பான ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. ஆனால் mass hero based action thriller movie. So அதுக்கேற்ற மாதிரி லாஜிக் இல்லாத ஃபைட் சீக்வன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்க்ரீன் பிளேயில் சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சரி செகண்ட் ஹாஃப்லேயும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பரபரப்பான ஆக்ஷன் த்ரில்லர் மூவிஸ்லாம் பிடிக்குன்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படம் நிறைய வைலன்ஸ் இருக்கிறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் Adults ஒன்லிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for Watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.